அனைவருக்கும் வணக்கம். பலாப்பழம் போலி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பலாப்பழம் வந்து ஒரு கப் எடுத்துருக்கோம். இதுபோல் மைதா மாவு ஒரு கப் எடுத்துருக்கோம். சிரோட்டி ரவை வந்து ஒரு கப் எடுத்துருக்கோம். இதை நல்லா க்ளீனாக பிசைஞ்சிடலாம். இப்போது மற்ற மசாலாக்கள் எப்படி ரெடி பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சிரோட்டி ரவை வந்து ஒரு கப் போட்டாச்சுங்க. அடுத்து மைதா மாவு போட்டு இப்போது தேவையான அளவு கலர் வந்து மஞ்சள் தான் சேர்க்க போகிறோம். மஞ்சள் வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போட்டு நெய் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் தான் சேர்க்கணும் அவசியம் கிடையாது. ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு மாவு நல்லா க்ளீனாக பிசைஞ்சு எடுத்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மாவு வந்து நம்ம க்ளீனாக பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவு இந்த மாதிரி பிசைஞ்சுங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா க்ளீனாக வந்து நல்லா ஒரு மாதிரி பிசைஞ்சிட்டு லைட்டாக எண்ணெய் தொட்டு அப்படியே க்ளீனாக மூடி வச்சிடலாம். நல்லா பிசைஞ்சு வச்சு எண்ணெய் தொட்டு அப்படியே கரெக்டாக அப்படியே மூடி வச்சிடலாம். காயாமல் இருக்கப்போ தான் லைட்டாக எண்ணெய் தொட்டு க்ளீனாக மூடி வச்சிடலாம். மாவு வந்து ஒரு நல்லா ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் மாவு நல்லா ஊறணும். மற்ற மசாலா ஐட்டங்கள்லாம் இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை அப்படியே ஊட்டு ஒரு பக்கம் மூடி வச்சிடலாம். நான் சிரோட்டி ரவை ஒரு 3 டீஸ்பூன் எடுத்துருக்கோம். இது வந்து நல்லா பொண்ணு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பலாப்பழம் போலி செய்கிறீங்களா, அந்த போலிக்கு வந்து இது சேர்க்க போகிறோம். நல்லா வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், வெல்லம் வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிடலாம். வெல்லம் வந்து ஒரு கப்பு நல்லா சூப்பரான வெல்லமாக இருக்குது, இதை போட்டுடலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றியாச்சு. இந்த வெல்லம் வந்து நல்லா கரையிட்டு கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம இதை வடிகட்டணும். வடிகட்டி மற்ற மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா இதை வடிகட்டி அடுத்து வேறு ரெசிபி செய்யலாம். எப்படின்றது நல்லா கரையிட்டு நல்லா வேகட்டு. இது அப்புறம் வெள்ளை பக்கம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சென்டரில் பார்த்தா நல்லா அழுக்கு வரும். இல்லை பாருங்க, அது வந்து அழுக்கு கொஞ்சமாக வரும். அந்த அழுக்கெல்லாம் எடுத்துடலாம். சர்க்கரை பாவு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை வடிகட்டிடலாம் க்ளீனாக. அப்புறம் சர்க்கரை பாவு வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ எடுத்துகிட்டு க்ளீனாக வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சு. இப்போ இதை வந்து மூடி கொதிக்க வைக்கலாம். பலா சொல்ல பாருங்கள், ஒரு கப்பு வந்து அந்த உள்ள இருக்கிற கொட்டை தொப்புலாம் எடுத்துகிட்டு க்ளீனாக போதும். தண்ணி ஊற்றாமல் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். பலா சொல்ல இது சில போட தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை பலாசோலை தண்ணி ஊற்றாமல் இந்த அளவு ஒரு பைன் பேஸ்ட்டாக க்ளீனாக அரைச்சி எடுத்துருங்க. இது நம்ம சர்க்கரை பாவில் சேர்க்கணும். ஓகேங்களா? ஒரு 7 ஏலக்காய் எடுத்துருக்கேன். இந்த ஏலக்காய் வந்து சர்க்கரை போட்டு நல்லா க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். பலாசோலை போலி போடுறதுக்கு அரைச்சி எடுத்துடலாம். பேர் சர்க்கரை வந்து நல்லா கொச்சிக்கிட்டு இருக்கு. சிரோட்டரை வந்து ஒரு 3 டீஸ்பூன் நல்லா வறுத்து வச்சிடணும், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கோம், பொடிசாக துருவி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு பலாசோலை நல்லா அந்த கொட்டையை எடுத்துகிட்டு இந்த தொப்புலாம் எடுத்துகிட்டு க்ளீனாக வந்து ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சேர்த்துட்டு அப்படியே க்ளீனாக வந்து கலவி விடுங்க. அப்பப்போ கலக்கிட்டே இருங்க, இல்லைனா அடி பிடிக்கும். நல்லா இது வந்து நம்ம போலிக்கு வந்து உருண்டை ஊட்டுற அளவுக்கு நல்லா க்ளீனாக ஃபுல்லாக தண்ணி வந்து ட்ரை ஆகணும். வெல்லம் வந்து உங்களுக்கு தேவைப்பட வெல்லம் வந்து தித்திப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு கப்பு சேர்க்காதே, கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துங்க. இப்போ நான் வெல்லம் வந்து ஒரு அளவான வெல்லம் தான் போட்டிருக்கிறது. வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு, அந்த கப்பு மெசேஜ் அளவு பிரகாரம் போட்டிருக்கேன் நான். இது வந்து நல்லா வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகணும். இது வந்து உருண்டை ஊட்டுற அளவுக்கு ட்ரை ஆகணும். இது அப்புறம் நம்ம போலி செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வேகட்டும், நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்பப்போ கலக்கி விட்டே இருங்க. நல்லா வந்ததுக்கப்புறம் காட்டுற முயற்சி வீடியோ. ஓகே, நல்லா கொச்சிட்ருக்கு. அப்படியே வந்து நம்ம நெய் வந்து ஒரு 2 நந்தி நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நந்தி நெய்யை போட்டுடலாம். போட்டு அப்படியே கலந்துக்கலாங்க. வந்துட்டு க்ளீனாக வந்து நல்லா ட்ரை ஆகணும். உருண்டை ஊட்டுற அளவுக்கு பதம் கரெக்டாக வந்ததுன்னா நம்ம அதை இறக்கிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா அப்படியே க்ளீனாக ஒரு பலாப்பழம் போலி செஞ்சிடலாம். jackfruit boli இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சிடலாம். ஓகேங்களா? நல்லா அப்பப்போ வந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா கீழே அடி பிடிக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். நம்ம என்ன வெல்லம் போட்டால் கூட சர்க்கரை போட்டால் கூட அந்த இனிப்பு வந்து லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக வந்துருங்க, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். உருண்டை ஊட்டுற அளவுக்கு பதம் கரெக்டாக வரணும். வந்து பார்த்திங்கன்னா இந்த பலாப்பழம் வாசனை சூப்பராக கம வந்துட்டுருக்கு.
இன்னும் கொஞ்சம் உருண்டை விட்டுற அளவுக்கு வரட்டும். பலாப்பழம் போலிக்கு மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ தான் ஒரு கேசரி பதம் அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ட்ரை ஆனால் போதும், உருண்டை விட்டுற அளவுக்கு கரெக்டாக வந்துடும். அப்படியே நம்ம ஒரு சூப்பர் போலி செஞ்சிடலாம். ஓகே, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் நம்ம ஏலக்காய் போட்டுடலாம். ஏலக்காய் போட்டு அப்படியே ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டால் இப்போ வந்து ஒரு உருண்டை விட்டுற அளவுக்கு பதம் போதுமாக இருக்கும். இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பலாப்பழம் போலி ரெடி பண்ணுறதுக்கு உருண்டை விட்டுற அளவுக்கு மசாலா ரெடி பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு நம்ம உருண்டை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பாருங்கள் உருண்டை ஊட்டி ஊட்டி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் ஆறணும், இது சூடாக இருக்குது. ஆறணுன்னா உருண்டை ஊட்டிட்டு சுவையான ஸ்வீட்டான டேஸ்ட்டான jackfruit boli செஞ்சிடலாம் இப்போ. ஓகே, அதான் போலி மசாலா ரெடி பண்ணிட்டோம். இந்த மைதா மாவு நல்லா ஊறிருக்கு. இதை வந்து பீஸ் கட் பண்ணிட்டு உருண்டை ஊட்டிடலாம். அப்புறம் மாவு வந்து நம்ம இலை இருந்தால் இலை பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே கையிலே பண்ணிக்கலாம். அப்போ அந்த உருண்டை உள்ளே வச்சு நல்லா க்ளீனாக மாவு மூடிக்கலாம். ஓகே, மாவு உள்ள வச்சு நம்ம க்ளீனாக வந்து உருண்டையை மூடிட்டு அந்த மாவை எடுத்துகிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த போலி மசாலாவை எடுத்து அதை உள்ளே வச்சுட்டு இந்த போலி மசாலா தெரியாத அளவுக்கு மைதாவும் ஃபுல்லாக கவர் பண்ணுறீங்க. கவர் பண்ணிட்டு அது நல்லா ஒரு உருண்டை விட்டிங்க. உருண்டை விட்டு அப்படியே க்ளீனாக கையிலே க்ளீனாக எண்ணெய் தொட்டு தட்டிட்டு வாழை வந்தால் வாழையில் செய்யலாம், இல்லை அப்படின்னா அப்படியே உள்ள செய்யலாம். ஓகேங்களா? இதுபோல் எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் கீழே வந்து எண்ணெய் தட்டிவிடுங்க. எண்ணெய் தட்டிட்டு இந்த போலி வந்து க்ளீனாக கையிலே தட்டிக்கலாம். இல்லை வாழை இலை இருந்தால் வாழை இலை, இல்லை வந்து பால் கவரில் அப்படி கூட செய்யலாம். எண்ணெய் தட்டி அப்படியே க்ளீனாக தட்டி எடுத்துருங்க. சைஸ் வந்து பெருசாக வேணுமா பெருசாக, சின்ன சின்னது அந்த அளவுக்கு க்ளீன் தட்டிங்கன்னா அப்படியே க்ளீனாக எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ அந்த போலி கலர் க்ளீனாக தெரிது பாருங்க. தட்டு அப்படியே எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ எடுக்கும்போது வந்து பாருங்க அப்படியே க்ளீனாக வந்துடும். அப்படியே எடுத்து செஞ்சிடலாம். இப்போ தோசைக்கல்லுக்கு லைட்டாக எண்ணெய் போட்டுடலாம். போட்டு போலி வந்து அப்படியே போட்டுடலாம். அப்படியே க்ளீனாக வேகட்டும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாவு வந்து எடுத்துகிட்டு மாவு அப்படியே க்ளீனாக வந்து தட்டிக்கலாம். அதை திருப்பி போட்டுடலாம். நல்லா வேகட்டும். அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
போலி சூப்பர் கலரில் வந்துட்டு அப்புறம் லைட்டாக உப்பிட்டு வர வந்து சூப்பராக அப்படியே எடுத்துடலாம் இப்போ போலி. ஓகே, அதாங்க போலி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்துடலாம். லைட்டாக எண்ணெய் விட்டு வந்து போட்டுடலாம் போலி. இதே போல் க்ளீனாக வந்து அனல் கொஞ்சம் கம்மியாச்சு, அனல் அதிகமாக இருக்குது, அனல் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதே போல் நீங்கள் மாற்றிட்டு க்ளீனாக செஞ்சு செஞ்சு போடுங்க. ஓகேங்களா? அப்படியே போட்டு எடுத்துடலாம். இப்போ சூப்பரான jackfruit boli ready ஆகிட்டு வருது. அப்படியே திருப்பி போட்டு அப்படியே எடுத்துடலாங்க. சூப்பராக போலி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே லைட்டாக எண்ணெய் தடவிடலாம். போட்டு அப்படியே போலி போட்டுடலாம். நீங்கள் வாழையில இருந்தால் வாழையில கூட க்ளீனாக தட்டிட்டு அப்படியே வாழையில கவுத்து எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு வாழையில இல்லை, அதனால அப்படியே டைல்ஸ் கல்லில் வந்து போட்டிருக்கேன். அதே போல் நீங்கள் எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு பால் கவர் இருந்தாலும் பால் கவர் மாதிரி க்ளீனாக பண்ணலாம். இல்லை வாழை இலை அவ்வளோ செய்யும்போது கரெக்டாக நல்லாயிருக்கும். இப்போ இல்லாதாலும் நான் டைல்ஸே போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதே போல் நம்ம எல்லா போலியும் சுட்டு எடுத்துடலாம். அப்படியே போலி எடுத்துடலாம். எடுத்துட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுடலாம். ஓகேங்களா? அப்படியே வந்து அவ்வளோதாங்க. அப்படியே கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு அப்படியே எடுத்துடுவேன். அவ்வளோதான். போலி சூப்பரான jackfruit boli ரெடி. ஓகேங்களா? அப்படியே திருப்பி போட்டுடலாம். கரெக்டாக திருப்பி போடணும், தீயாத அளவுக்கு கரெக்டாக திருப்பி போட்டுனா டேஸ்ட் பலாப்பழம் டேஸ்ட்டில் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இன்னும் ஒன்று தான் இருக்குது, எடுத்துகிட்டு அதையும் போட்டுடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. பலாப்பழம் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் போலி. இன்றைக்கி சும்மா அப்படியே சூப்பராக சாப்பிடலாம் இன்றைக்கி. ஓகே, அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். போலி ரெடி ஆகிடுச்சு.
அப்படியே எடுத்துடலாம் போலி. ஓகே, பலாப்பழம் போலி செஞ்சாச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் அப்படியே சாப்பிட்டு பார்த்தாலும் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு. பலாப்பழம் டேஸ்ட்டில் அருமையான ஒரு போலி செஞ்சிட்டோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இதே போல் பலாப்பழம் போட்டு ஒரு போலி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கமெண்டில் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகே வேஸ், டேஸ்ட் எப்படி பலாப்பழம் டேஸ்ட்டில் சூப்பரான செஞ்சிட்டோம். பலாப்பழம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே சேம் டைப்பில் இருக்குது. நீங்கள் இந்த போலி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றது அவசியம் சொல்கிறீங்க. ஓகே வாஸ், தாங்க பலாப்பழத்தில் போலி செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் பலாப்பழத்தில் போலி செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்றது கண்டிப்பாக அவசியம் சொல்கிறீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து ஷார்ட் வீடியோவில் வரும். இதுக்கு முன்னாடியும் ஒரு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவில் வந்து நான் எப்படி பலாப்பழம் போலி செஞ்சுருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்டு அதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? பலாப்பழம் டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு போலி செஞ்சிட்டோம். அருமையான டேஸ்ட்டில் போலி. ஓகே.